நன்றி அப்பா, நன்றி அப்பா. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, உள்ளத்தின் ஆழத்துல அசைவாடும் ஆவி, எங்க உள்ளத்துல இல்லத்துல தூய்மையே
அசைவாடும் ஆவியே தூய்மையே ஆவியே இடமசைய
இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
இந்த இடமசைய
உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. தேற்றிடுமே. இந்த மாதம் பிள்ளைகளை தேற்றுங்க ஆண்டவரே.
உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால் தேற்றிடுமே.
ஒவ்வொரு பிள்ளைகளை ஆற்றி தேற்றி நடத்துங்கப்பா. ஏற்றிடுமே
உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால் ஆற்றிடுமே.
இயேசுவின் நாமத்தினால் ஆற்றிடுமே. காயங்களை ஆற்றுங்கப்பா. என் பிள்ளைகளுடைய காயங்களை ஆற்றுங்க ஆண்டவர்.
காயங்களை அபிஷேக தைலத்தினால் ஆற்றிடுமே.
அப்பா, காயங்களை கட்டுகிறவர், என் பிள்ளைகளை ஆற்றி தேற்றி இந்த வருஷம் இந்த மாதம் நீர் உம்முடைய பிள்ளைகளை
காயங்களை அபிஷேக தைலத்தினால்
ஆவியானவருக்கு இடம் கொடுங்க.
அசைவாடும் ஆவியே தூய்மையில் ஆவியே அசைவாடும் ஆவியே தூய்மையில் ஆவியே இடமசைய
ஆவியானவரே, எனக்குள்ளே அசைவாடுங்க. எங்க சபையிலே அசைவாடுங்க. எங்க வீட்டுல அசைவாடுங்கப்பா. Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இடமசைய
உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
இறங்கி வாருமே. சொல்லி பாருங்க, இந்த இடம் அசைய
இந்த இடமசைய
என் உள்ள நிரம்ப, என் இல்லம் நிரம்ப, எங்க வீடு சபை நிரம்ப அங்கே வாருமே.
உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலே ஆவியானவரே, என்னை நிறைக்கிறவரே, என்னை திருப்தியாக்குகிறவரே, என்னை மகிழ்ச்சியாக்குகிறவரே, என்னை சந்தோஷமாய் வைத்து பாதுகாக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி.
ஆவியானவரே, நிரப்புகிறவரே, ஆமென் இயேசுவே, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி அப்பா,
Thank you Holy God.
Thank you, Jesus.
நன்றி அப்பா.
Thank you, Jesus.
கர்த்தர் நம்மோடு பேசும்படி கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆவியானவர் நம்மை இடைக்கட்டி காக்கும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாய் நடத்த போகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எஸ் காட், உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்காரலாமா? சரி, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் தருகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் ஒரு புதிய துவக்கத்தை எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. தேவன் நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதை நாம் எதிர்பார்க்க வேண்டும். நம்ம எதிர்பார்க்க வேண்டும். நாம் எதிர்பார்ப்பு தான் எதையும் நிறைவேற்றி முடிக்க வல்லமுள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. அந்த எதிர்பார்ப்பு தான் நம்முடைய ஏக்கங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் தருவதற்கு ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு இந்த புதிய மாதத்திலே, இந்த ஒன்பதாம் மாதத்திலே ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். வாசிக்கலாமா?
எழும்பு எழும்பு சீயோனே,
எழும்பு எழும்பு சீயோனே, உன் ம்
உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
உடுத்திக்கொள்,
விருத்த சேதனமில்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை.
இனி உன்னிடத்தில் வருவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஒரு புதிய துவக்கத்தை தேவன் தரப்போகிறார் என்று ஆண்டவர் நம்முடைய உள்ளத்துல ஒரு உணர்ச்சி கொண்டே இருக்கிறார். அந்த புதிய துவக்கத்தை தேவன் தருகிறதற்கு தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கணுங்க? அல்லேலூயா, ஆமென். அதை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இப்போ என்னுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையோடு இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு தாகத்தோடு இருக்கிறார்கள், அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, அவருடைய ஜெபம் என்ன, அவருடைய பாரம் என்ன என்று சொல்லி நம்ம நினைக்கிறதை விட நம்முடைய தேவன் நம்மை குறித்து காலையில் எழுந்த உடனே நம்ம என்ன முதல்ல பேசுறோம் என்பதை கூட அவர் கவனிக்கிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? காலையில் எழும்பின உடனே நம்ம நம்ம பிரச்சனையை தான் பேச ஆரம்பிப்போம், நம்ம காரியத்தை தான் பேச ஆரம்பிப்போம். ஆனால் ஒரு தேவ மனுஷன், தேவனை நேசிக்கிறவன் எழும்பின உடனே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரன்னு சொல்லுவான். இயேசுவே இந்த நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரன்னு சொல்லுவான். இந்த நாளிலே என்னை நடத்த போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரன்னு சொல்லுவான். இந்த நாளிலே தீ நீர் என்னை ஆண்டவரை என்ன ஆச்சரியங்களெல்லாம் எனக்கு வச்சிருக்கிறீங்களோ ஆண்டவரே அதையெல்லாம் என்னை காண செய்யும். அப்போ இதை இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு நீங்க எழும்புனீங்கன்னு வச்சிங்களேன், அந்த நாள் உங்களுக்கு சொல்லுவாங்க உலகத்தார், இந்த நாள் இனிதே அமைவதாக. இல்ல உலகத்தார் சொல்றாங்கல்ல, இந்த நாள் இனிதே அமைவதாக அது சொல்லுவாங்க, இனிதே நல்லதாய் நடப்பதாக அப்படி சொல்லுவாங்கல்ல. அதுபோல ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு எப்படி தான் வச்சிருக்கிறாருன்னா ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாகவே கர்த்தர் வச்சிருக்கிறார். அதை அந்த ஆசீர்வாதத்தின் நன்மைகளை சுதந்தரிப்பதும் சுதந்தரிக்காத இருப்பதும் யாருடைய கையில் இருக்குன்னா என் கையில தான் இருக்கிறது. அப்போ ஆண்டவர் எனக்காய் நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு, அதை நான் சுதந்தரிக்க போகிறேன், அதை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன், கர்த்தர் எனக்கு அது தரப்போகிறார் என்று அந்த வாஞ்சியோடு அந்த நாளிலே நாம் பிரவேசிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை தருவார். கடந்த எட்டு மாதம், கிட்டத்தட்ட எட்டு மாதம் முடிஞ்சு இருநூற்றி நாற்பத்தி மூணு நாள் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி நாலாவது நாளுக்குள்ள பிரவேசித்திருக்கிறோம். மீதி எவ்வளவு நாள் இருக்குன்னாக்கா நூற்றி இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கிறது. மீதி எவ்வளவு நாள் இருக்கிறது? நூற்றி இருபத்தி ஒரு நாள் இருக்கிறது. இந்த வசனத்தை திரும்ப ஒரு கிடச்சு கூட எல்லாரும் சேர்ந்து அப்படியே கவனமா படிக்கலாமா? ஒரு சேர்ந்து படிக்கலாம்.
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
இன்னைக்கு இந்த உடுத்திக்கொள். ம்
விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை.
கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. இதுல வசனத்துல நிறைய காரியங்களை நமக்கு சுதந்தரிக்கும்படி சொல்லி இருக்கிறது. நம்ம எல்லாரும் என்ன பண்ண போறோம்? இந்த வசனத்தை நீங்க அடிக்கடி தொடர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை முறையாவது மூன்று முறையாவது நாலு முறையாவது வாசித்து இதில் இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வதற்கு ஸ்தோத்திரமா. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்துல என்னென்னலாம் ஆண்டவரே அது நன்மைகள் இருக்கோ அதெல்லாம் நான் சுதந்தரிக்க எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் முதலாவது என்ன செய்கிறார்? நீ புதிய துவக்கத்தை எதிர்பார்க்கிறாய், தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறாய், தேவனிடத்தில் நன்மை எதிர்பார்க்கிறாய். அதற்கு முதலாவது நீங்கள் நானும் என்ன செய்யணுமா? எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழும்ப வேண்டும். அப்போ நாம என்ன செய்யணுமா? நம்முடைய நிலையிலிருந்து நாம் முதலாவது எழும்ப வேண்டும். நாம் உட்கார்ந்திருந்தால் எதையும் என்ன செய்ய முடியாது, சுதந்தரிக்க முடியாது. நாம் படுத்திருந்தால் எதையும் சுதந்தரிக்க முடியாது. முதலாவது நாம் எழும்புகிறதை கர்த்தர் விரும்புகிறார். நீங்க நீங்க உங்க உங்க நீங்க நீங்க சொல்லணும், நான் எழும்புகிறத கர்த்தர் விரும்புகிறார். நான் எழும்பணும், நான் இப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஒரு காரியத்தை நீங்க யோசித்து பாருங்க. நிக்கிறவனை வந்து தாக்குறதுக்கும் படுத்திருக்கிறவனை தாக்குறதுக்கும் எது ஈஸி சொல்லுங்க பார்க்கலாம். படுத்திருக்கிறவனை ஈஸியா என்ன செஞ்சிடலாம், தாக்கிடலாம். ஆனா நிக்கிறவன் எப்படி நம்ம தாக்க போகும்போது அவன் திரும்ப அட்டாக் பண்ணுவான்னு அவங்க தெரியாதனால கொஞ்சம் பயம் வரும். சொல்றது புரியுதுங்களா? பயம் வரும். அதனாலதான் இன்னைக்கு தேவ பிள்ளைகள் தாக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் இன்னும் தன்னுடைய நிலையில அவர்கள் எழும்பி நிற்கவில்லை. அதனால பிசாசு சுலபமா அட்டாக் பண்றான். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய நிலையிலே முதலாவது எழும்பி நிற்க கர்த்தர் நமக்கு பலன் தருவாராக. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ எழும்பு எழும்புன்னு சொல்லிட்டு நீ எழும்பக்கூடிய அல்லது நிற்கக்கூடிய பலனை நீ முதலாவது தரித்து கொள். புரியுதுங்களா? அப்போ அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு கீழே வசனத்துல அடுத்தது ஒன்பதாம் வசனத்தை ஐம்பத்தி ஒன்னு ஒன்பது வாசிங்களேன். மேல எழும்பு வல்லமையை தரித்துக்கொள் சொல்றவரு இங்க பத்து ஒன்பதாம் வசனம் ஐம்பத்தி ஒன்னு ஒன்பது எழும்பு வாசிமா.
எழும்பு எழும்பு பலன் கொள், கர்த்தரின் புயமை.
பலன் கொள். போதும் போதும். அப்ப அல்லது இங்கே சொல்றாரு எழும்பு எழும்பு பலன் கொள். அல்லேலூயா. ஒரு மனுஷன் படுத்திருக்கிறவன் எழும்பின உடனே அவனுக்கு என்ன செய்யாது, முழு பலனும் வந்துடாது. கவனிக்கணும் நீங்க. எழும்பின உடனே நமக்கு என்ன செய்யாது? திடீர்னு வீட்டுக்காரர் எழுப்பி ஓடு ஓடு ஓடுனாக்கா எப்படி எழும்பின உடனே ஓட முடியும்? எங்கள் வீட்டில் பிள்ளைங்களை எழுப்புவாங்க, ஏஞ்சி ஒடையாமா ஒடையாமா டைம் ஆகுது ப்ரேயருக்கு, ஒடியா ஒடியா. தூங்குற பிள்ளைங்களை எழும்பி எங்கே ஓடுது? எழும்பி உட்காரணும் முதல்ல. எழும்பி ஒடியா ஒடியானா எப்படி ஒடியாரும்? முதல்ல அது எழும்பி அது கொஞ்சம் என்ன செய்யணும், அது தன்னுடைய ரிலாக்ஸ் பண்ணணும், ஃப்ரீயாகணும். அப்போ தான் அது எழும்பி ஃப்ரீயாக நடக்க முடியும். இல்லை தூக்கத்துலேருந்து எழும்புகளுக்கு முதல்ல ஒரு தெளிவு வேணும். அப்போ அவர் சொல்கிறாரு, எழும்பு வல்லமையை தரித்துக்கொள், எழும்பு பலன் கொள் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? முதலாவது நாம் நம்மை உணர வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை உணர வேண்டும். எனக்குள் என்ன இருக்கிறது என்பதை நான் அறிய வேண்டும். புரியுதா உங்களுக்கு? எனக்குள் முதலாவது உலகமோ உலகத்தின் ஆசையோ வேற எந்த சிந்தையோ இருக்கிறதை விட நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் உலகத்தில் இருப்பவனை விட என் உள்ளத்தில் இருப்பவர் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த சின்ன இந்த சிந்தை நமக்குள்ளே வருமானால் நமக்கு என்ன வராதுன்னா, அவர் பெரியவராய் இருக்கிறார் என்ற அந்த எண்ணமே எனக்குள் இருக்கிற பயத்தை அகற்றி எனக்குள் ஒரு தைரியத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. அப்போ எழும்பணும், பலன் கொள்ளணும், வல்லமை கொள்ளணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மாத்திரமல்ல, அந்த ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பாருங்களாமா. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு வாசிங்களேன்.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு எருசலேமே,
எழுந்திரு. இங்கே பாருங்க, எழும்ப வேண்டும், பலன் கொள்ளணும், வல்லமை கொள்ளணும். எழும்புகிறவன் அடுத்ததாக என்ன செய்யணுமா? தூசியை உதறிவிட்டு எழும்ப வேண்டும்.
உதறிவிட்டு எழுந்திரு.
அல்லேலூயா. தூசியை உதறிவிட்டு எழும்ப வேண்டும். நாம் உட்கார்ந்திருக்கிற இடம் எப்படிப்பட்டது என்று தெரியாது. நாம் உட்காரும் பொழுது என்ன ஒட்டி இருக்கிறது என்று தெரியாது. நாம் உட்கார்ந்திருக்கிற பொழுது என்ன தூசி நம்ம மேல பட்டதுன்னு தெரியாது. ஆனால் நீ கிறிஸ்துவுக்குள்ள நீ எழும்ப வேண்டும் என்றால் நீ எழும்பும் போது தூசியை உதறிவிட்டு எழும்பு. இது எதை குறிக்கிறது என்றால், நீ கர்த்தருக்குள் எழும்ப வேண்டும் என்று விரும்பினால், அல்லது தேவன் உங்களுக்கு ஒரு நன்மை செய்யணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா, நீங்க உதற வேண்டியதை உதறிவிட்டு எழும்ப வேண்டியது அவசியமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நடந்து போகும்போது ஒரு குருடன் அவன் சத்தமாய் கூப்பிடுகிறான். பர்திமேயு என்கிற குருடன் என்ன செய்கிறான்? எரிகோவுக்கு போற வழியில ஆண்டவர் வருகிறார், இயேசு வருகிறார் என்று அவன் கேள்விப்பட்ட உடனே அவன் தன் சத்தத்தை உயர்த்துகிறான், உயர்த்தி கூப்பிடுகிறான். எங்கே நம்மை விட்டு கடந்து போய்விடுவாரோ, நம்மை விட்டு தூர போயிடுவாரோ, நாம் கூப்பிடுகிற சத்தம் அவர் காதிலே கேட்காத அளவுக்கு தூர போயிடுவாரோ என்ற அந்த ஏக்கத்தோடு அவன் என்ன செய்கிறான்? அவனுடைய சத்தத்தை உயர்த்தி கொண்டே இருக்கிறான். அங்க இருக்கிறவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க? அவன் பேசாம இருக்கும்படி அவனை அதட்டுகிறார்கள். ஆனால் அவனோ தன் சத்தத்தை உயர்த்தி கூப்பிடுகிறான். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நாம் கூப்பிடும் பொழுது எப்படி கூப்பிடணும்னா, அந்த சத்தம் பக்கத்தில் இருக்கிறவருடைய காதை அடைத்தாலும் பரவாயில்லை, நாம் சத்தமாய் கூப்பிட பழகணும். அல்லேலூயா. அவனை அதட்டுறாங்க, பரவாயில்லை. அவனுக்கு என்ன தேவைன்னா, இயேசுவை நான் சந்திக்க வேண்டும். அவனுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான். அவனுக்குள்ளே அந்த நல்ல ஒரு வாய்ப்பை கிடைத்து விட்டது. இந்த இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இருக்கிறான். ஐயோ, அந்த இயேசுவே நான் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாரு, இனி இந்த வாய்ப்பை நான் விடவே கூடாது. ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு கூட நீங்க இந்த காலை வேளையில இங்க வந்திருக்கிறீங்க. பலவிதமான பலவீனத்தின் மத்தியிலே நீங்கள் முடியாத சூழ்நிலையில கூட எழும்பி வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கே எழும்பி வந்து விட்டீர்கள். ஆனால் இங்கே வந்ததின் நோக்கம் என்ன என்றால், தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஆசீர்வாதத்தை, ஒரு விசேஷித்த நன்மையை நீங்கள் சுதந்தரிக்கும்படி நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதை பெறாமல் போய்விடவே கூடாது.
அதற்காக நான் என்ன விலைக்கிரையும் கொடுத்தாலும் பரவாயில்லை, என்ன சத்தமாய் கூப்பிட்டாலும் பரவாயில்லை, யார் என்ன என்ன நினைச்சாலும் பரவாயில்லை, நான் என் சத்தத்தை மட்டும் என்ன செய்ய மாட்டேன், குறைக்கவே மாட்டேன். ஆமென் சொல்லுங்களேன். சில பேர்லாம் வந்து நம்ம பக்கத்து வீட்டில் ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க. நமக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு ரேடியோவை போட்டு உங்களை வீட்டில் இருக்க விடாதபடிக்கு என்ன பண்ணீங்க என்னதான் சொல்லி பாருங்க, கொஞ்சம் வேல்யூமை குறைங்க, கொஞ்சம் சத்தத்தை குறைங்க, எங்களால் இருக்க முடியலனா கூட நம்ம மேலே இருக்கிற கோபத்திலையும் எரிச்சல்லையும் சவுண்டை வைடான்னு அவன் சவுண்ட் சர்வீஸ்காரங்கிட்ட போய் சொல்லி ஒன்றும் குறைக்காத, நீ ஒன்றும் கவலைப்பட, நாங்கள் பார்த்துக்கிறோம் என்ன செய்வாங்க, பயங்கர மூர்க்கமாய் செய்வார்கள். தேவனுடைய பிள்ளைகளை யார் என்ன செய்தாலும் சரி, தேவன் நம்மை நியமித்த பாதையில நாம் ஓடுவதற்கு நீங்க எழும்பிட்டீங்கன்னு வச்சீங்களே, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு படி உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும். ஹல்லேலூயா. ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க கிறிஸ்துவுக்காக எழும்புனீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க கிறிஸ்துவுக்காக நீங்க எழும்பிட்டீங்க, ரேஸ் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு விரோதமா ரேஸ் ஆகிற எல்லா ஆயுதத்தையும் கர்த்தரே முறியடிப்பார். அதெல்லாம் ஃபெயிலியரா போயிடும், எல்லாம் ஃபெயிலியரா போயிடும், ஒன்றும் நடக்காது, என்னதான் செஞ்சாலும் நடக்காது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எத்தனையோ சாட்சிகள் இருக்கிறது. மாந்திரிகம் பண்ணி எத்தனையோ பேர் தோற்று போய் அவர்கள் மாந்திரிகத்தை விட்டு விட்டு அப்படி என்னதான் இயேசுகிட்ட இருக்குன்னு ஓடி வந்து பார்க்க வந்தவர்களாம் இன்னைக்கு இயேசுவை பிரசங்கிக்கிறவர்களாய் மாறி இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவருடைய வல்லமைக்கு மிஞ்சின வல்லமை இந்த உலகத்துல இல்லை. ஆனால் தேவ பிள்ளைகள் இதை அறிந்து கொண்டால் நாம் எப்படி இருக்க மாட்டோம்? அமர்ந்திருக்க மாட்டோம், படுத்திருக்க மாட்டோம், தூங்கிக்கிட்டு இருக்க மாட்டோம். எழும்ப வேண்டிய பிரகாரம் கர்த்தர் நம்மை எழும்ப உதவி செய்வார். வசனம் சொல்லுகிறது, நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, தெபொராள் எழும்பும் அளவும் பட்டணங்களும் கிராமங்களும் எப்படி இருந்துச்சா தெரியுமா உங்களுக்கு? பாழாய் கிடந்தன என்று சொல்லப்படுகிறது. பாழாய் கிடந்தன. அப்ப ஒரு சகோதரி தான் தெபொராள், ஒரு சகோதரி தான், உங்களை மாதிரி ஒரு சகோதரி தான். அப்போ அவ வந்து என்ன செய்தாள்? அவள் எழும்பும் அளவும் பட்டணங்கள் பாழாய் கிடந்தன. அவள் எழும்பி நியாயம் விசாரிக்க ஆரம்பித்தால் பட்டணங்கள் எல்லாம் செழிக்க ஆரம்பிச்சிச்சு. அல்லேலூயா. செழிக்க ஆரம்பிச்சிச்சு, பட்டணங்கள்லாம் செழிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் அவர்கள் அந்த நியாயம் விசாரிக்க ஆரம்பிச்சது. ஒரு சகோதரி எழும்பி நியாயம் விசாரிக்காம, நீங்க அந்த அதிகாரத்தில் முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவள் எழும்பி அவ்வளவு காரியங்களை எத்தனையோ வருஷம் நியாயம் விசாரிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்கிறார். அப்படின்னா அந்த தெபொராளுக்கு எப்படிங்க அப்படிப்பட்ட பலன் வந்தது? அந்த தெபொராளுக்கு எப்படிங்க அவ்வளோ தைரியம் வந்துச்சு? அந்த தெபொராள் எப்படிங்க இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேல் பன்னெண்டு கோத்திரத்தை எத்தனை லட்ச லட்சமான மக்களை ஆளுகை செய்யும்படி அவளுக்கு அந்த பலன் எப்படி வந்தது? தேவன் மேலே உள்ள வாஞ்சை, தேவன் மேலே உள்ள தாகம், தேவனுக்காய் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் அவளை தேசத்தில் எழும்ப பண்ணி அவளை நியாயாதிபதியாய் கர்த்தர் அவளை எழுப்ப பண்ணினார்.
இன்றைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட சகோதரிகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எழும்ப வேண்டிய சகோதரிகளை எழும்ப வேண்டும், எழும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிற சகோதரிகள் இன்னைக்கு எழும்பாதனாலதான் தேசங்கள் பட்டணங்கள் பாழாய் கிடக்கிறது. நம்முடைய தெருக்கள் பாழாய் இருக்கிறது, நம்முடைய குடியிருக்கிற பகுதி பாழாய் கிடக்கிறது, ஜனங்கள் குடித்து வெறி. ஒருவேளை நம்ம பிள்ளையா இருக்குமானால் கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை என்னையும் எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எழும்ப வேண்டிய, வைராக்கியமா நிற்க வேண்டிய, படைத்தலைவனாய் நிற்க வேண்டிய ஒருவனை கொண்டு போய் சிறைச்சாலையில வைத்து விட்டார்கள். ஆனால் அவனை சிறைச்சாலையில வைத்து கட்டி வைத்த பொழுதும் அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, ஆண்டவருடைய தூதன் எழும்ப வேண்டியவன், படைத்தலைவனாய் இருக்க வேண்டியவன், போர் சேவகனாய் நின்று கர்த்தருக்காய் வைராக்கியமாய் பேச வேண்டியவன் சிறைச்சாலையிலே கட்டப்பட்டிருக்கிறான். இனி நான் பொறுத்திருக்க கூடாது என்று சொல்லி தேவ தூதன் சிறைச்சாலைக்குள்ளே நுழைந்தான். தேவன் சிறைச்சாலைக்குள்ளே தூதனை அனுப்பி பேதுருவை, அந்த வார்த்தையை பாருங்க, அவன் தட்டி எழுப்புகிறான்.
ஆமென்.
இல்ல சீக்கிரமா.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
தட்டி சீக்கிரமா எழுந்திரு ஹல்லேலூயா. நீ எழும்பு, சீக்கிரமா எழும்பு. தாமதம் பண்ண வேண்டிய நேரம் இது அல்ல, பொறுத்திருக்க வேண்டிய நேரம் இது அல்ல, தூங்கிக் கொண்டிருக்கிற நேரம் இது அல்ல. நீ எழும்ப வேண்டும். நீ பலவந்தம் பண்ண வேண்டிய நேரம் இது, போராட வேண்டிய நேரம் இது. ஒரு வாலிபன் சமீபத்தில் ரட்சிக்கப்பட்டான். அவன் ஆண்டவர் சமூகத்தில் போய் அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தான், வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தான், கர்த்தரை நேசிக்க ஆரம்பித்தான். அவர் ஒரு தேவ ஊழியர் சந்தித்து பேசி கொண்டிருக்கும் பொழுது, தம்பி நீ எவ்வளவு நேரம் ஆண்டவரை தேடுவேன்னு சொல்லி, காலையில் எழும்புவேன், நாலு மணிக்கு நாலரைக்கு முன்னாடி எழுந்துருவேன். எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவேன்? ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவியா? இல்லைண்ணே. ரெண்டு மணி நேரம்? இல்லைண்ணே. ஆண்டவர் என்னோடு பேசும் வரையிலும் நாம் ஜெபித்து கொண்டே இருப்பேன். யோசித்து பாருங்க, இன்னைக்கு அப்படிப்பட்ட வாலிபர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? ஏன் அது உங்க பிள்ளையா இருக்கக்கூடாது? ஏன் உங்க வீட்டுக்காரரா இருக்கக்கூடாது? ஏன் உங்க குடும்பத்துல ஒருத்தர் அப்படி எழும்பக்கூடாது? கர்த்தர் என்னோடு பேசும் வரையில என் ஜெபத்தை நான் நிறுத்த மாட்டேன். அந்த வைராக்கியம் நமக்குள்ள வரட்டுமே. ஜனங்கள் அழுகிறார்களே, ஜனங்கள் மாண்டு போகிறார்களே, நம்மளை சுத்தி எவ்வளவு அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதே, இதை தடுத்து நிறுத்த யார் போறது? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தெபொராளே, எழும்ப வேண்டும். பேதுருக்களே எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை உலகம், சத்துரு, பிசாசு நம்மை கட்டி வச்சிருந்தாலும் நீங்க எழும்ப வேண்டியவர்களாக இருந்தால் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை விடுவித்தது போல உங்களையும் என்னையும் விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நான் எழும்ப விரும்புகிற ஆண்டவரே, என்னால எழும்ப முடியல, கட்டி வச்சிருக்கிறான். நீங்க கூப்பிட்டீங்கன்னா கர்த்தர் அந்த கட்டை உடைத்து அவர் பாருங்க, வந்த உடனே பேதுருவை எழுப்புகிறவர் என்ன செய்யணும்? அவனை என்ன செஞ்சிருக்கிறாங்க? பேதுருவை என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
கட்டி வைத்து
கட்டி வச்சிருக்காங்க. சங்கிலினால் என்ன பண்ணிருக்காங்க?
கட்டி.
கட்டி வச்சிருக்காங்க. என்ன நடந்தது வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான்.
ஆ.
அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது.
சரி,
அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
விழாவில தட்டி சீக்கிரமா எழுந்து அவனை எழுப்பினான்.
உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது.
உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. ஆமென் சொல்லுங்களேன். இப்ப அவர் பேதுருவை தான் தட்டி எழுப்பினார். தட்டி எழுப்புறதுக்கு முன்னாடி தூதன் என்ன செஞ்சிருக்கணும்? சங்கிலியை முதல்ல உடைச்சிருக்கணும். ஆனா சங்கிலிக்கு அவரை பார்க்கவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் ஒரு மனுஷனை எழுப்ப நினைச்சா எந்த சங்கிலியும் அவருக்கு முன்னாடி நிற்க முடியாது. ஹல்லேலூயா. அவனை தான் தட்டி எழுப்பார், எழுந்திருப்பா அப்படி. இந்த கட்டளை ஒண்ணும் இல்லை, நீ எழும்பு, அது தானா கழண்டு விழுது. ஹல்லேலூயா. உங்களை தடுக்கிற எதுவானாலும் சரி, நீங்க எழும்ப முடிவு பண்ணிட்டீங்கன்னா, எழும்ப தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா, எந்த தடைகளும் உங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. அது தானாய் உங்களை விட்டு, உங்க குடும்பத்தை விட்டு அது விலகி போய்விடும். நீங்க எழும்ப முயற்சிக்கணும். நேற்றைக்கு சொன்னது போல நீங்க என்ன பண்ணணும்? பலவந்தம் பண்ண முடிவு பண்ணி இருக்கிறீங்க இல்லையா? நீங்க என்ன பண்ண முடிவு பண்ணியிருக்கிறீங்க? பலவந்தம் பண்ண முடிவு பண்ணியிருக்கிறீங்க. சில நாட்கள் நீங்க எழும்பி ஜோபிக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. என்ன ஆகும்னா, உங்களை கொஞ்ச நேரம் எழும்பி துதிப்பீங்க, முடியாது. ஆனால் நீங்க என்ன செய்யணும்? எழும்பி துதிச்சு ஆவியானவர் கையில உங்க விட்டு கொடுக்க பழகணும். ஆவியானவர் கையில விட்டு கொடுத்தாதான் உங்களுக்குள்ள இருக்கிற சோர்வு, தூக்க மயக்கம் அது எல்லாம் தெளிவாகும். இல்லைன்னா நீங்க மாம்சத்துல போராடி ஸ்தோத்திரம் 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 சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்துல சோர்ந்து போய் படுத்துருவீங்க திரும்ப. ஆனால் நீங்கள் பலவந்தம் பண்ணணும்னா பலவந்தம் பண்ணுகிற பண்ணுகிற பண்ணக்கூடிய பலனை தருகிற அவரை பிடித்து கொண்டு ஆவியானவரே என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லும்போது அவர் உங்களை பலப்படுத்தி எழும்ப பண்ணுவார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவரிடத்துல இந்த மாதம் நேற்றைக்கு சொன்னது போல இனி மீதியா இருக்கிற இந்த நூற்றி இருபத்தி ஒரு நாளும் நான் பலவந்தம் பண்ண ஏற்கனவே ஒப்பு கொடுத்திருக்கிறேன். ஆண்டவரை பலவந்தம் பண்ண கிருபை தாரோ, ஆண்டவரை எழும்ப கிருபை தாரோ. பலவந்தம் பண்றதோடு சேர்த்துங்க, இனி எழும்ப கிருபை தாரோ. பலவந்தம் பண்ண தினமும் எழும்பணும். ஆண்டவர் உமக்காய் எழும்பணும், கிறிஸ்துவுக்காய் எழும்பணும், இயேசுவுக்காய் எழும்பணும். அந்த வைராக்கியத்தை எனக்குள்ளே தருவீராக.
நீங்க சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு அந்த பலனை கொடுத்து உங்களை எழும்பி வல்லமையை தரிக்க செய்வார், பலன் கொள்ள செய்வார், தூசியை உதறிவிட்டு எழும்ப செய்வார். அல்லேலூயா. எழும்பி வல்லமையை தரித்து கொள்ள உதவி செய்வார், பலன் கொள்ள உதவி செய்வார், தூசியை உதறிவிட்டு எழும்ப உதவி செய்வார். நீங்க எழும்பணும்னு கர்த்தர் விரும்பிட்டா உங்களை கட்டி வச்சிருக்கிற சங்கிலிகள் தானாய் கழண்டு விழும். ஆனா நீங்க முடிவு பண்ண, இனி உனக்கு உமக்காக நான் எழும்புவேன். நீங்க முடிவு பண்ணி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு பாருங்க, உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சங்கிலிகளும் தானா கழண்டு விழும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிரச்சனையா, ஒவ்வொரு போராட்டமா, ஒவ்வொரு தடைகளா கர்த்தர் உங்க விட்டு உங்களை விட்டு அகற்றி கொண்டே இருப்பார். ஆமென். ஆமா, அகற்றி கொண்டே இருப்பார். நீங்க கர்த்தரை துதிச்சுக்கிட்டே மேல போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் அப்படி எழும்பி முழங்கால் படியிட்டு அல்லது கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். கர்த்தர் அந்த நாளிலே நம்ம எழும்ப சொல்லி இருக்கிறார். ஆண்டவரே, நீங்க ஆண்டவரை பார்த்து என்ன சொல்லணும்? என்னென்ன காரியத்தை விட்டு எழும்பி வரணுமோ அதிலெல்லாம் எழும்பி வர ஆண்டவரே, உலகத்தையோ மற்றவர்களையோ மனுஷர்களையோ என் பலவீனத்தை நான் பார்க்கக்கூடாது. ஆண்டவரே, உமக்காக நான் எழும்ப கிருபை தாரும். எத்தனை பேர் சொல்றீங்க உமக்காக எழும்ப கிருபை தாரும் ஆண்டவரை? பலவந்தம் பண்ண ஆண்டவர் எனக்கு கிருபை தாரும். எழும்பி பலவந்தம் பண்ணணும் ஆண்டவரே. கர்த்தர் எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே, உதவி செய்யுங்க. இந்த ஒன்பதாம் மாதம் ஆண்டவரே, இன்றைய முதல் நான் பலவந்தம் பண்ண போகிறேன். கர்த்தாவே என்னை எழும்ப பண்ணும், எழும்ப பண்ணும், எழும்ப பண்ணும். சொல்லுங்க, என்ன எழும்ப பண்ணு ஆண்டவரே. பலவந்தம் பண்ணணும், எழும்ப பண்ணுங்க. சத்துரு என்னை தடை பண்ணக்கூடாது. எழும்ப பண்ணுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் விரும்புறாங்களோ அவர்களை கர்த்தர் எழும்ப பண்ணி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த ஒன்பதாம் மாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா விதத்திலும் நன்மை, ஆசீர்வாதம், சுகம், பலன், சமாதானம், சௌக்கியம் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் பெருகட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளை நீக்கி கர்த்தர் இந்த மாதம் முன்னே கோணலை செவையாக்கி முன்னே போய் எல்லா தடைகளை நீக்கி போடுவீராக. பிள்ளைகள் விரும்புகிறதுக்கு மேலான நன்மைகளை தந்து நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா. சேர்ந்து சொல்லுவேன், ஆத்துமாவே என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தர் கர்த்தர் செய்கிற சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆசீர்வாதமுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய சமூகம் பரிசுத்தாவினுடைய அந்யோன்யம் இன்றும் இன்னும் சதா காலங்களிலும் இயேசு கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் நிலையாய் நிலைத்திருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் பரிபூர்ண சந்தோஷம் சமாதானம் கட்டளையிடுவாராக. ஆமென். God bless you, God bless you, God bless you.